நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற கோவில் கிழக்கு வாசல் படத்தில் வர்ற ஷூட்டிங் ஸ்பாட்டு. நடிகர் கார்த்திக் நடித்த கிழக்கு வாசல் படத்தில் உச்சி பிள்ளையார் கோவில் இதுதாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரிலீஸ் ஆன படம் கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் படத்தில் குஷ்பு சொல்கிற பொய்யான எட்டாவது படிக்கிற நான் பாஸ் ஆகி ஒன்பதாவது போகணும்னா மலை மேலே இருக்கிற உச்சி பிள்ளையாருக்கு முப்பது குடம் தண்ணியை கார்த்திக்கும் சின்னி ஜெயந்தும் ஓடி ஓடி பிள்ளையாருக்கு தண்ணி ஊத்துற சீன் இங்கே எடுத்ததுதாங்க. ஆனால் நிஜத்தில் இந்த மண்டபத்துக்கு பேர் எட்டுக்கால் மண்டபம். கிழக்கு வாசல் படத்தில் வர்ற இந்த சீனை இப்பவும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இதே இடத்த கார்த்திகி ஜெமினி கணேசன் நடித்த மேட்டுக்குடி படத்தில் கார்த்திக்கும் ஜெமினி கணேசனும் முதல் முறையாக சந்திக்கிற சீனும் இங்கே எடுத்தது தான். அப்புறமா அர்ஜுன் காமெடி பண்ணி நடித்த ஆயுத பூஜை படம், விஜயகாந்த் நடித்த வானத்தை போல, சரத்குமார் நடித்த சூரிய அம்சம்னு நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஷூட்டிங் ஸ்பாட் இது. இந்த இடம் எங்க இருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை திருமூர்த்திமலை அணையில்.